மாட்டை விட்டு வர முடியாதுயா.
நீங்க மாடு வர்றீங்க நீங்க. ஏறா வீடியோ. இந்த சட்டமா இங்க பேசக்கூடாது, சரியா? ஏறுங்க, வண்டியில ஏறுங்க.
எதுக்கு?
நீங்க ஆபீஸ்க்கு வந்து ஆபீஸ்க்கு வந்து எழுதி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து மேய்ங்க வாங்க.
நாங்க சட்டம் பேசுறோம். நாங்க வர முடியாது.
அப்ப நீங்க மாடை கீழே இறங்க வாங்க.
நாங்க இறக்கிறோம்.
இப்ப நான் நீங்க ஆபீஸ்க்கு வர வேணாம், மாடை இப்ப இறங்குங்க.
இறக்கிறேன் பொறு.
நான் இறக்குறேன், நீங்க போங்க. ஆபீஸ்க்கு வாங்க, முதல்ல ஆபீஸ்க்கு வாங்க.
இறக்கிறேன் பொறு.
நீங்க ஆபீஸ்க்கு வாங்க. யார் இறக்குறது மேல ஓடுறதுக்கா? இறக்குறதுக்கு மேல ஓடுறதுக்கா? வாங்க.
எதுக்கு ஓடுறது?
எதுக்கு ஓடுறது? கீழே வாங்க.
ஓடுறது எதுக்கு?
நீங்க மேல உயருங்க, வாங்க, கீழே வாங்க. கீழே வந்துட்டு சொல்லிட்டு மாடை இங்க மேய்க்க வரீங்க.
வர முடியாது.
யார் உங்களுக்கு அதிகாரம் கொடுத்தது?
நாங்க தான் இந்த உழவன் தோட்டத்துல போகுது.
இவர் தான் அதிகாரி. எடுத்துக்கலாம், வீடியோ எடுத்துக்கலாம்.
உழவன் தோட்டத்துல
நீங்க அதிகாரியா? உங்களுக்கு யார் ஐயா மாடு மேய்க்க அதிகாரம் கொடுத்தது? யார் அதிகாரம் கொடுத்தது?
மலை மாடு மாட்டுல காட்டுல தான் மேயும்.
அதை நீங்க வந்து அங்க வந்து எழுதி கொடுத்துட்டு நான் மலை மேட மாடு தான் மேய்ப்பேன்னு சொல்லி எழுதி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து மேய்ங்க வாங்க. அதிகாரி எங்களை கேள்வி கேட்க மாட்டாங்களா? வாங்க.
உழவன் தோட்டத்துல அமைச்சு விட்டு மாங்காய் திங்காம வாரேன்.
ஏய், நீ வண்டியில ஏத்து. நீ வண்டியில ஏத்து. வாங்க, நீ வண்டியில ஏத்து. ஆபீஸ்ல ஆள் இருக்காங்க, சார் இருக்காங்க, வந்து எழுதி கொடுத்து சொல்லிட்டு அதுக்கப்புறம் போங்க, வாங்க.
நாங்க போலீஸே வரோம்.
நீங்க இப்ப வாங்க.
இப்ப மாட்டை விட்டு எப்படி வர முடியும்?
எதுக்கு மாடை மேல ஏத்துறீங்க?
யார் பதில் சொல்றது?
நீங்க எதுக்கு மாடை மேல? அதான் இப்ப நாங்க இங்க மேல ஏத்துறோம், யார் பதில் சொல்றது?
மேல ஏத்தல.
அப்ப இங்க மேல ஏத்துறோம், யார் பதில் சொல்றது?
உழவன் தோட்டத்துல மேயுது.
இங்க மேல ஏத்துறோம், யார் பதில் சொல்றது?
உழவன் தோட்டத்துல மேயுதுப்பா.
கீழே வந்து எழுதி கொடுத்துட்டு போங்கய்யா, வாங்கய்யா.
இல்ல, நான் வரேன்.
நீங்க உங்க இஷ்டம், நீங்க வாட்டுக்கு எவ்வளவு தாட்டியமா வரீங்க? இப்ப நாங்க இங்க எவ்வளவு இருக்கிறோம் ஆள் இல்லையா? என்ன தாட்டியம்? இங்க ஃபாரஸ்ட் இருக்குன்னு தெரியல, ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் இருக்குன்னு தெரியுமில்ல, நீங்க வாட்டுக்கு வரீங்க.
உழவன் தோட்டத்துல போகுது.
உழவன் தோட்டத்துக்கு போனா பிறகு நீங்க போறீங்க, வாங்க. அது உழவன் தோட்டம் மேட்டு வாங்க. உங்க தோட்டம் தானே, வாங்க மேட்டு.
ஒட்டுமொத்த ஜல்லிக்கட்டு சொந்தங்களுக்கெல்லாம் ஒரு சின்ன ஒரு கோரிக்கை. நான் 2 மாசத்துக்கு முன்ன ஒரு வீடியோ போட்டிருந்தேன், மலை மாடுகள் வந்து மேல வந்து மேயக்கூடாது அப்படின்னு சொல்லி தடை பண்ணாங்கன்னு சொல்லி. அந்த வீடியோவை பார்த்துட்டு செந்தமிழ் சீமான் அண்ணன் வந்து பார்த்துட்டு எனக்கு வந்து அழைப்பு விட்டிருந்தாரு. அதாவது வந்து அண்ணன் வந்து 300 மாட்டோட வந்து மேல மலையில போய் நான் மேய்ப்பேன், எவனா கேட்டா அடிச்சே கொல்லுவேன் இருக்காரு. நான் 500 மாட்டோட வருவேன், மேல வந்து மேய்ப்பேன், எவன் கேட்கான்னு பார்ப்போம். இந்த மலை யாரா கொப்பனாடா கொடுத்தா? ஏய் கலாணி பேருடா, இந்த மலை வந்து இயற்கை கொடுத்ததுடா. இந்த இயற்கையை தான்டா நம்மள வாழ வைக்குது. ஏண்டா இங்க மலையில போய் நான் மாடு மேய்க்கிறனால என் மாடு வந்து சாணம் போடுது. அந்த சாணம் என்ன ஆகுது? உரமாகுது. உரமாகும் போது மலை பார்த்தா பசுமை ஆகுதுடா. பசுமை ஆகுறா மழை வருது. மழை வந்தா ஆத்துலயே தண்ணி வருது. தண்ணி வந்தா விவசாயம் வருது. அப்ப என்ன செய்வ? எல்லாம் சோறு எங்க திம்ப? இப்படிதான் தின்னுக்கிட்டு வர்ற. அதனால மாடை வந்து மேல மேய்க்க கூடாது. எவனா சொன்னீங்க, அப்ப நான் பேச மாட்டேன். 500 மாடோட மேல போவேன், கேட்டு வரணும்.